மது மற்றும் போதைப் பொருட்கள் தடுப்பு கூட்டமைப்பு, அகில இந்திய அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பு ஆகியவற்றின் சார்பில் தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் கள்ளச்சாராய வியாபாரிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இரண்டு பட்டியலின இளைஞர்களுக்கு நீதி கோரியும் அவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தியும் ஆணவ படுகொலைகளை தடுத்திட தனிச்சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
மாணவர்களுக்கு நீதி வழங்கு, மாணவர்களுக்கு நீதி வழங்கு. கள்ள சாராய வியாபாரிகளால்
ஆ, அப்படியே வாங்க.
வெட்டி கொலை செய்யப்பட்ட
வா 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 படுங்க. அம்மா படு படு படு. ஆமா, நான் யூடியூப் சேனல்மா. என்னம்மா
நீங்க எடுக்கிற
மேடம், நான் எடுக்கிறதோட பிரச்சனை உரிமை மேடம்.
புரட்சி தமிழகம் மற்றும் பறையர் பேரவையினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி, ஏப்ரல் பதினாலு இயக்கத்தினுடைய தலைவர் சசிகுமார், மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் டி ராமதாஸ், தலித் மையம் தலைவர் தலித் குடிமகன், மீனவர் சங்க தலைவர் மீனவர் சாந்தி, ஏப்ரல் பதினாலு இயக்கத்தின் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் சேத்துப்பட்டு புஷ்பலிங்கம், புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய நிர்வாகி அர்ஜுன் பாஸ்கர், ஏப்ரல் பதினாலு இயக்கத்தினுடைய சிறுபான்மை நலப்பிரிவினுடைய மாநில தலைவர் எம் ஏ இக்பால் உள்ளிட்ட தலைவர்கள் இந்த தலைமைச் செயலக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் கள்ளச்சாராய வியாபாரிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ஹரிசக்தி மற்றும் ஹரிஷ் என்கின்ற பட்டியலின இளைஞர்களின் மரணத்திற்கு தமிழக அரசு நீதி வழங்க வேண்டும் என்றும் இறந்த இளைஞர்களின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்றும் ஆணவ படுகொலையை தடுத்திட உடனடியாக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி இந்த தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
இவர்கள் வந்து அந்த மது பாட்டில்களை டாஸ்மார்க்கெட்டிலிருந்து வாங்கிட்டு வந்து ஊர் கோயிலில் வச்சு விற்கிறாங்க. இது சம்பந்தமா இந்த படித்த பசங்க புகார் தராங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்றாங்க. போலீஸ் அவங்களுக்கே யார் ஃபோன் பண்றாங்கன்னு அவங்களுக்கே சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எழுத்துப்பூர்வமான ஒரு பெட்டிஷன் கொடுத்த பிறகு அவங்கள வந்து பதினோராம் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காவல்துறை அரெஸ்ட் பண்ணுது, அவங்களை ரிமாண்ட் பண்ணுது. பதினாலு ரெண்டு ஒரு நாலு நாள் கழிச்சு அவங்க வந்து ஜெயிலில் ரிலீஸ் ஆகுறாங்க. ஆறு மணிக்கு வெளியில வரவங்க நேரடியா இந்த ஊர் யார் புகார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நேரடியா ஊருக்கு வந்து புகார் கொடுத்ததாக சொல்லப்படுகிற ரெண்டு இளைஞர்களை பற்றி பல பண்றாங்க. அப்போ அது எஃப்ஐஆர் போடப்பட்டு வழக்கு நடக்குது. இன்றைய வரையில் ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்தா அரசாங்கம் பத்து லட்சத்தை கொடுக்குது. இன்றைக்கு இந்த ரெண்டு இளைஞர்கள் தான் அந்த வீட்டுக்கு வந்து வேலை செய்யற நபர்கள். அவர்கள் இறந்ததுக்கு இந்த அரசாங்கம் எந்த ஒரு துருமையும் கிள்ளி போடல. எனவே அவங்க தாய்மார்கள், அவங்க ரெண்டு பேரோட அம்மாக்கள் வந்திருக்காங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணத்தை தமிழக அரசு வழங்கி தரணும்னு நான் மெயினா வைக்கிறது, குடிச்சு செத்தா பத்து லட்சம்ன்றீங்க. குடியை வந்து தடுப்பதற்கு இந்த மாதிரி சாராயம் விற்கிறான்னு சொன்னதற்கு ரெண்டு பேர் கொலை செய்யப்படுகிறாருன்னா அவருக்கு ஒரு நியாயமான நிவாரணத்தையும் இவர்கள் வாழ்வாதாரத்தை தமிழக அரசு உறுதி செய்யணுன்றதுக்காக இன்றைக்கு வந்து தலைமைச் செயலகம் நோக்கி வந்திருக்கு.
மயிலாடுதுறையில் கள்ளச்சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞர்களின் குடும்பத்தினர் இந்த தலைமைச் செயலக முற்றுகை போராட்டத்தில் இயக்கங்களோடு இணைந்து போராடினர். தமிழக காவல்துறையின் தீவிர பேச்சுவார்த்தைக்கு பிறகு தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளை சந்தித்து தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளிப்பதற்கு காவல்துறை அனுமதி பெற்றுத் தந்ததை அடுத்து தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் தற்காலிகமாக முடிவிற்கு வந்தது. ஆணவ படுகொலையை தடுத்திட தனிச்சட்டம், கள்ளச்சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்ட பட்டியலின இளைஞர்களுக்கு உரிய நீதி மற்றும் நிவாரணம் ஆகியவற்றை தமிழக அரசு வழங்குவதற்கு தாமதப்படுத்தினால் தமிழகம் தழுவிய மாபெரும் போராட்டத்தை மேற்கொள்ள இருப்பதாக மது மற்றும் போதைப் பொருட்கள் தடுப்பு கூட்டமைப்பு மற்றும் அகில இந்திய அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.